கோடை காலம் வந்தாலே நாங்கள் வந்து வடகம் போடுற வேலையை ஆரம்பிச்சிருவோம். அது இருந்தால் நமக்கு ஒரு அவசரத்துக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து பச்சரிசி வடகம். நேற்று சண்டே தான் வந்து அம்மா வந்து இதை கிண்டி கொடுத்தாங்க. நானும் என்னோடய பொண்ணு அபியும் தான் வந்து அதை பிழிய ஆரம்பித்தோம். நாங்கள் மாடி தோட்டம் போடுறப்பயே முடிவு பண்ணோம், ஒரு இடத்த மட்டும் கொஞ்சம் வந்து எம்டியாக விட்டு வச்சிடணும். மிளகா, மல்லி, வத்தல், வடகம் இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு வேணும், மற்ற இடத்துல செடிகளை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் ஒரு இடத்த எம்டியாக வச்சுருக்கோம். அங்கே தான் நாங்கள் எப்போவும் வழக்கமாக வந்து காய வைப்போம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நிழலான பகுதியில் ஒரு கட்டில் போட்டு அதில் துணியை விரித்து அதில் தான் வந்து இந்த வடகத்தை வந்து பிழிஞ்சு விடுறோம். நிழலில் நின்று பிழிஞ்சதுனால எங்களுக்கு களைப்பே தெரியல. பிழிஞ்சு முடித்ததுக்கப்புறம் கட்டிலை தூக்கி வெயில் இருக்க இடத்துல நகர்த்தி வச்சுட்டோம். இதனால் எங்களுக்கு வந்து களைப்பே தெரியல, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வெரைட்டி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஜவ்வரிசி வடகம், புழுங்கரிசி வடகம், அது மாதிரி நான் வர்ற வீடியோவில் அதை வந்து ரெசிபியோடு ஷேர் பண்ணுறேன். பை.